கும்பராசி கும்பராசி காலபுருஷனுக்கு காலபுருஷனுக்கு பதினொன்று லாபாதிபதியாக வரக்கூடியது. லாபாதிபதியாக வரக்கூடிய ராசி கும்பராசி. அது மட்டும் இல்லைங்க, கடந்த காலங்கள் கடந்த காலங்கள் பார்த்து பார்த்து வியக்காதே, பார்த்து பார்த்து பூரிக்காதே, கலங்காதே, துவண்டு போகாதே. எண்ணற்ற சோதனை, எண்ணற்ற வேதனை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை, இதையெல்லாம் நிர்ண மூலமாக ஆக்கக்கூடியவர் நீங்க தாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பண்ணுவீங்க? சிரித்துக்கொண்டே கடந்து விடுங்கள். உங்கள் கஷ்டங்கள் மட்டுமல்ல, உங்களை கலங்க வைத்த, உங்களை புலங்க வைத்த சனி ஈஸ்வரனுடைய ஜென்ம சனியிலிருந்து விடுபடக்கூடிய, சிரித்து கொண்டு இருக்கக்கூடிய காலங்கள் இப்போது வந்துவிட்டது. பூவாகி புல்லாகி புடலாகி அப்படின்னு சொல்ல முடியும். கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வாழ் அசுராய் எல்லா நிலையும் கடந்து இப்போது ஒரு சிறந்த ஞானியாக, ஒரு யோகியாக இப்போ நீங்க வந்திருக்கிறீங்க. எப்படி வந்திருக்கிறீங்க? ஏழரைலேருந்து தப்பிச்சு போயிட்டீங்கன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அப்போ உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குது? கும்பத்துக்கு இனிமேல் குதூகலமான வாழ்க்கை. நல்லா கவனமாக கேளுங்க, வயதை பார்த்துக்கங்க. முதல் சுற்றா, ரெண்டாவது சுற்றா, மூன்றாவது சுற்றா, ரெண்டரை ரெண்டரை ரெண்டரை, இதையும் நீங்க நிர்ணயம் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்துல சனீஸ்வரர் எங்க இருக்காரு, குரு எங்க இருக்காரு, உங்க ஜாதகத்துல நவகிரகங்களும் எங்க இருக்கிறத நீங்க ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க. அது முக்கியம், அது முக்கியம். அதை பார்த்து கொண்டு கண்டிப்பாக உங்களுக்கு மார்ச் வரையும் தான் கொஞ்சம் இப்ப வந்துட்டீங்க, ரிலீஃப் ஆகி வந்துட்டீங்க. இப்ப எப்படி நீங்க ரிலீஃப் ஆயிருக்கீங்க? இந்த வருஷத்துல இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டுல உங்களுக்கு என்ன நடக்கணும்? இப்ப ராகு திசையில புதன் புத்துன்னா நீங்க ஜோரா இருக்கலாம். புதன் திசையில ராகு புத்துன்னா பெரிய இயக்கமா இருக்கலாம். ஆனா சனி திசையில செவ்வாய் புத்தி வந்துடக்கூடாது, செவ்வாய் திசையில சனி புத்தி வந்துடக்கூடாது, ராகு திசையில சந்திர புத்தி, கேது திசையில சந்திர புத்தி, சனி திசையில சந்திர புத்தி புழிஞ்சு எடுத்துறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசுறோம், துபாயிலேருந்து கூப்பிடுறாங்க, ஐயா எம்பெருமானே உங்க பாதம் எங்க இருக்கணும்? ஏன்னா சனி சந்திரன் மூர்க்க குணம், ரெண்டு பேரும் யோகங்க, ரெண்டு பேரும் பெரிய ஆளுக தான் ரெண்டு பேரும். பெரிய ஆளுங்க இருக்கும்போது அதை ரெண்டு கத்திங்கும்போது என்ன ஆகும்? நீ பெரிய நான் பெருசாக தானே பார்ப்போம். அதனால சனி சந்திரன் அந்த ரிலேஷன்ஷிப்பை மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். கும்ப ராசிக்கு அடுத்த மார்ச்சுக்கு மேல் மிக அற்புதமான யோக பலனை கொடுக்கக்கூடிய ஆண் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல யோக பலன். என்ன உங்களுக்கு ஒன்பதாம் பார்வை குரு வருகிறார், முதல் ப்ளஸ் பாயிண்ட். அடுத்து உங்க ராசிக்கு ராகு பயிற்சி ஆகிறார். ராகுக்கு இது பயிற்சி உங்க வீட்டுக்கு வர்றார். நான் ஏற்கனவே மகரத்துக்கு சொல்லியிருக்கிறேன், உங்க வீட்டுக்கு வந்தான்னா நீங்க அவர் வீட்டுக்கு போனாங்க, ரெண்டு பேரும் ஒண்ணுதான், ரெண்டு பேரும் ஒண்ணுதான். ஆனா ஒண்ணு மட்டும், தாயும் பிள்ளை இருந்தால் வாய் வகுறு வேற வேற இல்லையா? உங்க தசா புத்திக்கு உங்க லக்னத்துக்கு ஏற்பாது போல அந்த ராகு சனியை உங்களுக்கு ப்ரிடிக்ஷனை கொடுப்பார், உங்களுக்கு நன்மை தன்மையை கொடுப்பார். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா கும்பம் கும்ப வீட்டுல இருந்து தனுசு மீனத்துக்கு போயிட்டார், மீனத்துக்கு போயிட்டாரு, சனீஸ்வரர் போயிட்டாரு. அப்ப அந்த வீடுக்கு யார் வீட்டு இருக்கா, அங்கே யார் வர்ற, அங்கே அவர் போறாரு, இங்கே வர்ற. அப்ப கிட்டத்தட்ட ஒரு பரிவர்த்தனை மாதிரி மூணு மாசம் கழிச்சு ஜூன்ல உங்க வீட்டுக்கு வந்துடுறாரு. ஆக அந்த ஜூனுக்குள்ளாக நீங்க எப்படி இருக்க போறீங்க? சுகமான வாழ்க்கை. குரு மார்ச்லேயே வந்துடுறாருல, மே மாசம் வந்துடுறாரு. மார்ச் முப்பதுல நீங்க லைன் கிளியர் ஆயிடுறீங்க, ஏழரை சனி கிளியர் ஆகி போயிடுறீங்க, மீனத்துல தள்ளி விட்டுறீங்க. நீங்க வந்து ஜ எதுக்கு வந்துடுறீங்க? பாதம், பணிவு, பரம்பொருள், பக்கபலம் எல்லாமே நிறைஞ்சு வந்துடுறது. உங்களுக்கு என்ன கொடுக்குறார்? உங்க வயசுக்கு தகுந்தவாறு எல்லா நன்மையும் கொடுக்கின்றார். பாதச்சனி எல்லா பலனையும் கொடுக்கக்கூடியவர், வயசுக்கு தகுந்தாற் போல், தசாபுத்திக்கு தகுந்த சப்போர்ட் டு தசாபுத்தி, சப்போர்ட் பை தசாபுத்தி. அப்போ அப்படி வரும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கும்? பழைய காலங்களை நினைச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எப்படி இருந்தோம், எவ்வளவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி இருந்தோம், அந்த ரெண்டரை வருஷம் எப்படி இருந்தோம். அஞ்சு வருஷம் உங்களுக்கு போயிடுச்சு, இந்த ரெண்டரை வருஷம் தான் இருக்கு. அஞ்சு வருஷத்துல இந்த ரெண்டரை வருஷம் பாதச்சனியோட முடியுது. அப்ப மிகப்பெரிய வெள்ளோட்டம் உங்களுக்கு. இப்போ பாதச்சனிங்கிறது கடைசி நன்மையை கொடுக்கக்கூடிய வெள்ளோட்டம். அடுத்து மார்ச், ஏப்ரல், மே மாதம் குரு பார்க்குறாரு. அப்போ மார்ச்சையும் குரு ஒன்பதாம் பார்வை பார்க்க உங்க ராசிக்கு அஞ்சுல போய் இருக்காரு. ரெண்டு குருவர் அஞ்சுல இருக்காருங்க, ரெண்டு குருவர் அஞ்சுல இருக்காரு. அப்ப எப்படி இருப்பீங்க நீங்க? ரெண்டு குரு அஞ்சுல இருந்தா குழந்தை பாக்கியம், ரெண்டு குரு அஞ்சுல இருந்தா கல்வி நெறியாளர், ரெண்டு குரு அஞ்சுல இருந்தா எப்படி இருக்கணும்? பணபலம், பூர்வ புண்ணியம். ஆக கும்பத்துக்கு கஷ்டமெல்லாம் நீங்கி குறைபாடெல்லாம் குறையக்கூடிய நேரம் கும்பத்துக்கு வந்து விட்டது.
எப்போதுமே மகரம் கும்பம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். தொழில் சம்பந்தப்படும் போது மகரத்துக்கும் பெட்ரோல், மரங்கள், கெமிக்கல், தார், கருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், கருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், அதே மாதிரி துப்புரவு தொழிலாளர்கள், மீடியாக்கள், மீடியாக்கள் வரல உங்களுக்கு. ஏன்னா உங்கள் உங்களுடைய ராசிக்கு உங்கள் ராசிக்கு நாலு தானே, நாலுக்கு ஒன்பதுக்குரியவர் தானே. இப்போ நாலுக்கு ஒன்பதுக்குரியவர் கண்டிப்பாக எல்லாத்தையும் கொடுப்பார்ல. சுகஸ்தானத்துக்கும் பாக்கியத்துக்குரியவர் இல்லையா சனீஸ்வரர். அப்போ அது சுக்கிரன். அப்போ சுக்கிரன் உங்கள் உங்களுடைய ரிலேட்டிவாக இருக்கும்போது மீடியாக்கள் போகலாம். மீடியாக்கள் போனால் அமைதியாக இருந்து நடிப்பீங்க, அந்த ஆக்டிவிட்டியாக இருக்க முடியாது. அதுக்குன்னு ஒரு வேணும்ல. ஒம்பது நவக்கிரகமும் மீடியாக்களுக்கு வேணும்ல. ஒம்பது நவக்கிரகம் உலகத்துக்கு இயக்கம். அப்போ மீடியாக்கள் போகும்போது வரணும்ல. அப்போ கும்பராசிக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். அதில் யார் யார் இருக்கிறீங்க இப்போ பார்த்தீங்கன்னா? அப்போ உங்களுக்கு தொழில் வந்துருச்சு, மரங்கள், புரோகிதர்கள் எல்லாமே உண்டு. மரங்கள், புரோகிதர்கள் எல்லாமே உண்டு உங்களுக்கு. ஏஜென்சி உண்டு, கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எல்லாமே அதில் பக்குவத்துக்கு வந்துடுறீங்க. ஏஜென்சி வந்துடுறீங்க, புரோகிதரும் வந்துடுறீங்க, எல்லா செங்கல் சூளையும் வந்துடுது. தேனை, தேங்காய், தேனாய், தேங்காய் எல்லாம், தேங்காய் தேங்காய் மட்டையெல்லாம் வருது பார்த்தீங்கன்னா, நார் உரிக்கிறோம்னா எல்லாம் நீங்கள் தான், எல்லாமே நீங்கள் தான். அடுத்தது அதில் இருக்கக்கூடியவங்க யார் யார் இருக்கிறீங்க? உத் அவிட்டம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அவிட்டம் சொல்லிட்டேன் உங்களுக்கு. அவிட்டத்துக்கு ஈரோடை பற்றி உங்களுக்கு சொல்லியாச்சு. அவிட்டத்துக்கு எல்லாமே தெரியும். செவ்வாயுடைய நட்சத்திரம், அதுவும் செவ்வாய் உச்சம் பெற்றால் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. அப்போ அவிட்டத்துக்கு ஈரோடுல எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. அதுக்கடுத்தது சதயம். சதயம் திருச்செங்கோடு. திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய குமரன் மிகவும் வித்தியாசமான குமரன். திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய இறைவன் அவன் அதை விட வித்தியாசமானவன். பாருங்க, தகப்பனுக்கு பிள்ளைக்கு போட்டி. நீ தாயும் தந்தையுமா இருந்து என்னை வணங்க சொல்றாங்க, அர்த்தாரி அர்த்தநாரீஸ்வரர் வந்து அவங்க கும்பிட சொல்றாங்க. அவர் எப்படி இருக்காரு? வித்தியாசமான முறையில காலை மாட்டி அங்கே வச்சிருக்காரு. எல்லா இடத்தையும் விட அங்கே வித்தியாசமான இடம் திருச்செங்கோட்டு, திருச்செங்கோட்டு வேலவன். அதனால அந்த முருகப்பெருமான ஒரு தரம் போய் பாருங்க. உங்களுடைய சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், மிருகசீரிச நட்சத்திரத்தில் உள்ளவங்களாம் அங்கே போயிட்டு வர்றாங்க, சிறப்பாக அமையுது. மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்தில் உள்ளவங்க அங்கேயும் போயிட்டு வாங்க. கரூர் கொடுமுடி போறீங்க, திருச்செங்கோடு நாமக்கல் தானே, ஆண்டிவே தானே, அதையும் பார்த்துட்டு வாங்க. அப்போ கண்டிப்பாக சதய நட்சத்திரம் திருச்செங்கோடு மட்டுமல்ல, மதுரை என்பதையும் உங்களுக்கு சொந்தம், மதுரை காளியும் உங்களுக்கு சொந்தம், திருப்புவனநாதரும் உங்களுக்கு சொந்தம். ஏற்கனவே சொல்லிருக்கு திருப்புவனநாதர், திருவாடனை, அந்த மதுரை பாண்டி மன்னனுக்குரிய பாண்டி மண்டலம் என்று சொல்லக்கூடிய பாடல் பெற்ற ஸ்தலம் பதினான்கு. இதில் சிறப்பாக இருக்கக்கூடிய திருவேடகம், திருவேடகம் ஒரு முறை திருவேடகம் திரு ஏடு எதிர்த்து நீந்து வருதுங்க, எதிர்த்து நீந்து வருது. நெருப்புலே பூ பூக்கின்றது.
நெருப்பிலே பூ பூக்கின்றது, நீரிலே நெருப்பு வருகின்றது. இயற்கைக்கு மாறுபட்டவன் செய்கிறது யார்? இறைவன். இயற்கைக்கு மாறுதலாக செய்யக்கூடிய மிராக்கள் யாரு? எம்பெருமான். அதனால திரு ஏடகம் போங்க, திருப்புனவாசல் போங்க, திருவாடனை போய் பாருங்க. உங்களுடைய bakthi உண்மையான பக்திக்கு நிச்சயம் திரு ஆ ஏனை, திரு ஆடு அணை, மகாலட்சுமி, ஆடு, யானை எல்லாம் ஒன்று கூடி வாழ்ந்து ஒன்று கூடி தவ நிலமிருந்தும் பேறு பெற்ற இடம் திரு ஆடனை. அப்படிப்பட்ட இடம் போங்க. பாண்டிய நாட்டில் மிக சிறப்பான திருத்தலம் திரு ஆடனை. அந்த மோட்சம் கொடுத்தது மகாலட்சுமிக்கு, ஆட்டுக்கு, யானை, களிருக்கு. அதான் திரு ஆ ஆ பார்த்தீங்க, திரு ஆடனை. ஆ இன்னும் பசு, திரு ஆன்னு பசு, ஆடு இல்லை பசு, சாரி, திரு ஆ டு நை, ஆடு ஆடா, திரு ஆடானை. அந்த திருத்தலத்துக்கு ஒரு தரம் தரிசனம் பண்ண ரொம்ப கஷ்டம். எட்டரை மணிக்கு போயிட்டு கிராமம் கொஞ்சம் இப்போ பெரிய டைம்ஷிப்பு, கோயில் வாசலே படுத்திருந்துட்டு காலையில் ஆறு மணிக்கு தான் திறந்தாங்க. இப்போதான் ஒரு பைப்பில் குளிச்சுட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போனோம். அற்புதமான திருத்தலம். அந்த முருகன் மிகப்பெரிய பொண்ணு. அருணகிரிநாதருடைய பதிகத்தை அங்கே நாற்பத்தெட்டு நாள் பாடி ஓதினால் மிக சிறப்பான முக்தி கிடைக்கும், சித்தி கிடைக்கும், புத்தியும் உண்டு. அடுத்து அவிட்டம், சதயம், பூரட்டாதி. பூரட்டாதி குரு, குரு கண்டிப்பாக திருச்செந்தூர். பூரட்டாதிக்கு குரு வழிபாடு பண்ணுங்க. திருவண்ணாமலை போங்க, குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகவேந்திரா ராகவேந்திரா கும்பிடுங்க, நாராயண குரு கும்பிடுங்க, அண்ணல் ரமண மகரிஷி இருக்கார், ராமானுஜர் இருக்கார். இப்படிப்பட்ட குரு வழிபாடுவான சென்று வந்தால் நிச்சயமாக ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த கும்பராசி நேயர்களுக்கு விடுதலை, விடுதலை, விடுதலை. என்றிருந்து விடுதலை? மார்ச் முப்பது, மார்ச் முப்பதுலேருந்து விடுதலை. அதுலேருந்து மிக சிறப்பான உங்கள் தசாபதியை பார்த்துக்குங்க. ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். கருப்பு சம்மந்தப்பட்ட நிறங்களை யூஸ் பண்ணுங்கள். க எட்டு எட்டாம் நம்பரையும் யூஸ் பண்ணுங்கள். எட்டாம் நம்பர் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. மகர கும்பம் எட்டுக்கு மட்டும் உரியவங்க இல்லை, அஞ்சும் யூஸ் பண்ணுங்க, ஆறும் உங்களுக்கு உரியதான், நாலு உங்களுக்கு உரியதுதான், ஏழு உங்களுக்கு உரியது. நிறைய சாய்ஸ் இருக்குது உங்களுக்கு. சந்திரனுக்கு அப்படி சாய்ஸ் இல்லை, சூரியனுக்கு அப்படி சாய்ஸ் இல்லை, ஒளி கிரகங்களுக்கு அப்படி சாய்ஸ் இல்லை, நிழல் கிரகங்களுக்கு எல்லாம் நிறைய சாய்ஸ் இருக்குது. லாட் ஆஃப் சாய்ஸ் நிறைய இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆண்டு ஒரு வெற்றிக்குரிய ஆண்டாக உங்களுக்கு மாறும். கும்பராசிக்கு முப்பத்தெட்டு பர்சன்ட்.